शिवशक्त्या यदि भवति शक्तप्रभवितुं न चेदेवं देवो न खलु அனைவருக்கும் வணக்கம் சார் நவர்னர் ஆஃப் திரிபுரா அண்ட் காமக்கோடி சார் இங்கே வந்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பையன் நான்தான் ஒரு கிராமத்தில் இருந்து மியூசிக் கற்றுக்கிறதுக்காக சென்னைக்கு வந்தான் வருகின்ற நேரத்தில் அவங்க அம்மா வந்து அவனுக்கு வந்து அவனுக்கும் அவங்க பிரதர் பாஸ்கருக்கும் நானூறுரூபா கையில் கொடுத்து அனுப்பி வச்சாங்க மியூசிக் அப்போ தெரியுமான்னா தெரியாது கற்றுக்கிறதுக்காக இங்கே வந்தான் இது நாள் வரைக்கும் வந்து இது நாள் வரைக்கும் நான் கற்றுருக்கனான்னா கத்துக்கல நிஜமாக கத்துக்கல இந்த மாதிரி கத்துக்கிறதுக்காக நான் தேடி வந்த நான் ஒரு சென்டரை இங்கே ஆரம்பித்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு ஆரம்பிச்சுருக்கேன் எனக்கு நான் பிறந்த ஊரில் கற்றுக்கணும்னு நினச்சா கத்து கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை தேடுனே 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 தேடுனேன் ஒருவனுக்கு நீ தண்ணி கொடுக்காத தாகத்தை உண்டு பண்ணு அப்ப அவன் தேடி கண்டிப்பாக தண்ணியை கண்டுபிடிச்சிடுவான் தாகத்தை உண்டு பண்ணு ஒரு தவறு வேணும் உங்களுக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரி அந்த வேலையில் கவனமாக அதில் ஒரு தாகம் ஏற்பட்டு ஒரு அர்ஜி ஏற்பட்டு ஒரு முயற்சியோட ஒரு ஃபயரோட ஒரு ஸ்பிரிட்டோட சேர்த்து முயற்சி பண்ணிங்கன்னால் எந்த இடத்தையும் அச்சீவ் பண்ணலாம் அந்த அச்சீவ்மெண்ட்டு நமக்கு அச்சீவ்மெண்ட்டாகவே தெரியாது எல்லாரும் சொல்கிறாங்க நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அச்சீவ் பண்ணிட்டேன் நான் என்ன பண்ண அப்படி ஒன்றும் தெரியல அன்றைக்கி இருந்து எப்படி கிளம்பி வந்தனோ அது அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறதா இருக்கிறதா நான் உணர்கிறேன் இன்னைக்கு இனாகுரேஷன் ஆஃப் இந்த சென்டர்னுடைய இனாகுரேஷன் இல்லையா இனாகுரேஷன்னா சும்மா பேரில் சொன்னால் போகிறோமா இனாகுரேட் பண்ண வேண்டாமா இப்போ நான் உங்களை வந்து இதில் இன்வால்வ் பண்ணி இனாகுரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஜாயின் பண்ணுறீங்களா ஜாயின் பண்ணுறீங்களா ஆன்சர் மீ ஜாயின் வித் மீ சிங் அது இல்லாமல் சும்மா வெறும் வார்த்தையில் இனாகுரேட் பண்ணியாச்சு இனாகுரேட் பண்ணியாச்சுன்னா பிரயோஜனமே இல்லை இப்போ உங்களை வந்து எந்த வித அட்மிஷனும் இல்லாமல் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணுமோ அதுவும் இல்லாமல் உங்கள் எல்லாத்தையுமே இன்வால்வ் பண்ணி இதை நான் இனாக்ரேட் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன் காமகட்டி சார் பண்ணிட்டாரு என்ன பண்ண வச்சுட்டார ஐஐடியில் வந்து ஜாயின் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூஷன் வருதுன்னா ஆஃப்டர் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆஃப் மொசாட் தெர் வாஸ் நோ மொசாட் வேர்ல்ட் ப்ரொடியூஸ்டு நெவர் ப்ரொடியூஸ்ட் மொசாட் ஆஃப்டர் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆஃப் மொசாட் நான் நினைக்கிறேன் இந்த இந்த இன்ஸ்டியூஷனில் டூ ஹண்ட்ரட் இளையராஜா வரணும் டூ ஹண்ட்ரட் இளையராஜா வரணும் எல்லாம் மியூசிக்கை கற்றுக்கிற கற்றுக்கிறது இல்லை மியூசிக்கு மூச்சாக போச்சு எனக்கு மியூசிக்கு யாராவது வந்து என்னை வந்து சார் அந்த பாட்டு என்ன பிரமோதமாக போட்டிங்கன்னா மியூசிக் ரொம்ப நல்லா போடுறீங்கன்னு சொன்னால் யாரையாவது பார்த்து சார் நீங்கள் நல்லா மூச்சு எடுக்கிறீங்கன்னு சொல்லுவோமா நல்லா அப்போ ஏதோ ஒரு கோலர் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா நல்லா மூச்சு விடுறீங்க சார் நல்லா மூச்சு ஏன்னா எப்படி அது அது நேச்சுரலாக நடக்குது அதே மாதிரி மியூசிக் வந்து எனக்கு நேச்சுரலாக நடக்கிறது நேச்சுரலாக நடக்கிறது போய் நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்கிறது இந்த சர்டிஃபிகேட்டுக்காக நம்ம இல்லை ஆனால் இங்கேருந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்லேருந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டு வாங்கிட்டு போகணும் சர்ட்டிஃபிகேட் இருக்குது டிப்ளமோ இருக்குது டிகிரிஸ் இருக்குது எல்லாமே இருக்குது கிராமத்திலிருந்து ஏற் ஒன்றுமே தெரியாத கிராமத்திலிருந்து எல்லாம் கற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்து நாம் ரொம்ப ஆலோசனை பண்ணி இதை வந்து ஐஐடியோட ஜாயின் இதாக வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம் இது இந்தியாவிலிருந்து பாரதியார் சொன்னால் சென்றடு எட்டு திக்கும் கலை செல்வங்கள் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர்கள் நான் நீங்கள் எட்டு திக்கும் போங்க போயிட்டு கலை செல்வங்கள் என்னென்ன இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அதையெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து இந்தியாவில் நமது மண்ணில் சேருங்கள் என்று சொன்னார் அது தவறு சென்றிடுவீர் எட்டு தீக்கும் கலை செல்வங்களை அங்கு கொண்டு சேர்ப்பீர் அந்த மாதிரி வரணும் இந்த சென்டர் இந்த சென்டர் அந்த மாதிரி வரணும் அதுக்காக தான் இன்று வந்து எனக்கு ஒரு முக்கியமான நாள் இன்று பேசியபடி நாங்கள் திட்ட திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது காமக்கோட்டி சார் அங்கேருந்து வரும்பொழுது ரிக்வஸ்ட் பண்ணதுனால இந்த ஜனனி ஜன்னி பாட்டை நான் பாட்டினேன் தேங்க்யூ வெரி மச் அண்ட் இந்த சென்டர் வந்து நல்லபடியாக வரோம் அதுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது என்பதற்கு உங்களுடைய உங்களுடைய அமைதியான நீங்கள் கேட்கின்ற இந்த நீங்கள் அமர்ந்திருக்கிற முறையிலிருந்து நீங்கள் வரவேற்ற முறையிலிருந்து நீங்கள் ஒவ்வொருவரும் நடந்து கொண்ட முறையிலிருந்து நான் அறிந்து கொண்டேன் இறைவன் என்றும் நம்மோடு இருப்பான் நமக்கு வழிகாட்டுவான் என்பதில் எனக்கு எல்லவும் ஐயமில்லை வாழ்க அனைவரும் நன்றி வணக்கம் I request all to give a standing ovation to Master Ali Raja, please.